திமுக தலைவர் கருணாநிதியோட ஜாதகத்தை கணித்த பிரபல ஜோதிடர் தற்பொழுது அவருக்கு என்ன நடக்கும்னு சொல்லியிருக்காரு. இதனால இவருக்கு உடல்நலத்துல ஏற்படும் பாதிப்பு பற்றியும் கணித்திருக்காரு ஜோதிடர். திமுக தலைவர் கருணாநிதி உடல்நலக்குறைவால சென்னை காவிரி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. இவருக்கு இப்ப தீவிரமா சிகிச்சை அளிச்சிட்டு வராங்க. இதனால மருத்துவமனை முன்பு ஏராளமான தொண்டர்கள் குவிஞ்சிட்டு வராங்க. சிகிச்சை பெற்று வர கருணாநிதியோட ஜாதக அமைப்பு குறித்து பிரபல ஜோதிடர் பேசியிருக்காரு. அவர் சொல்லும்போது கருணாநிதியோட ஜாதகம் லக்னம் கடகம் லக்னம் ஆகும். லக்னாதிபதி சந்திரன் லபாஸ்தானத்துல 11வது இடத்துல உச்சம் பெற்றிருக்கு. இதனால சந்திரனோட 2ஆம் இடத்துல அதிபதி சூரியனும் உச்சம் பெற்றிருக்கு. இதன் மூலமா அவர் சுறுசுறுப்பா இயங்கும் தன்மையை இயற்கையாகவே பெற்றிருக்காரு. தற்போது கருணாநிதிக்கு 3 கிரகங்கள் உச்சமா இருக்கு. இவ்வளவு சிறப்பு பெற்ற கருணாநிதி இன்னைக்கு உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்துல அவருக்கு சுக்கிர திசை மேலும் ஒரு கோட்டை நட்சத்திரத்தில் இயக்குகிறது. மேலும் புதன் கடக லக்னத்துக்கு பாதக அதிபதியாகும். இதனால் அவர் உயிர் சோதனைக்கு உள்ளாகி இருக்காரு. இந்த சோதனையை வெற்றி பெற்று அவர் நல்ல நிலைக்கு வருவார்னு எதிர்பார்த்தா அது வேதனை அளிக்கும் விதமா இருக்கும். இது கருணாநிதிக்கு சோதனை காலம்னு சொல்லியிருக்காரு. இதனால பலரும் சோகத்துல இருக்காங்க. கருணாநிதி பழைய நிலைமைக்கு மாற வாய்ப்பு இல்லைன்னு மருத்துவர்கள் சொல்லிட்டு வராங்க. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு தீவிரமா சிகிச்சை அளிச்சிட்டு வராங்க. இப்போ தொண்டர்கள் மருத்துவமனை முன் குவிஞ்சிட்டு வராங்க. இந்த தகவலை பத்தின உங்க கருத்தை என் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.